நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் மழை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்து, அதனால ஃபஸ்ட்டு நாள் வந்து இன்னைக்கு கொஞ்ச நாள் கோழி கொஞ்சம் திறந்து விடலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதில் ஒரு குட்டி கோழி மட்டும் கூட்டுக்குள்ளே கிடந்தனால வெளியே வராது போட்டிருந்து. ஏன்னா எவ்வளோ நாள் தான் கூட்டுக்குள்ளே அடைச்சி வைக்க முடியும்? அதனால தான் சரி இன்னைக்கு திறந்து விடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்ம கேட்டெலாம் போட்டு பூட்டிக்கிட்டு, மற்ற கோழி உள்ளே வராமல் இருக்கிற அளவில் பூட்டி வச்சுக்கிட்டு தான் திறந்து விடலான்னு இருக்கோம். பாருங்கள், ஒன்று மட்டும் என்ன செய்யுதுன்னு பாருங்கள். இந்த ஒரு குஞ்சு மட்டும் வந்து எப்போவுமே வந்து கூட்டை விட்டு வெளியே வராது மற்ற கோழி மாரி. அதுக்கு மேலே வந்து ஒரு செல்ஃபு மாரி அதில் ஏறி தான் நிற்கும். இவ்வளோ இருந்து சவுண்டு போட்டுட்டு கிடக்கும். வேறு ஒரு கோழியும் வரல. உள்ளே இருக்கனால வெளியே வர்றது கிடையாது. அதுக்கு வெளியே வர்றதுனால பயமாக என்னன்னு தெரியல. வெளியே ஒருக்க வரப்பல ஒரு கோழி கொத்தி போச்சு. அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே உள்ளே தான் கிடக்கு. அடுத்து வந்து நம்ம வந்து மற்ற கோழியெல்லாம் பார்ப்போம். அதில் வந்து நல்லா பறக்க தொடங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் நேரம் வெளியே விடாது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெருசு எல்லாம் சேர்ந்து வெளியே நிற்கி. என்ன பற்றியெல்லாம் எப்படி இன்னைக்கு நீ வெளியே திறந்து விட்டு நல்ல மண்ணில் நடந்து குழியெல்லாம் நடக்கு. ஃபுல்லாக கூட்டுக்குள்ளே அடைச்சி அடைச்சி போட்டுருக்கு. இங்கே என்னென்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசம். அதனால தான் நம்ம திறந்து அப்பப்போ வெளியே விட முடியல. இல்லைன்னா கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு திறந்து எடுத்து அப்படி வெளியே எடுத்து விடலாம். இப்போ வெளியே திறந்து விட்டாலே அடுத்த மழை பெய்யும். இந்த பாருங்க, பெருசு கூட வந்து எப்படி இதாக கிடக்குன்னு. எல்லாம் சேர்ந்து தான் அப்படியே மேலே ஏறி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கு. என்ன இது வெளியே திறந்து விடலை, நமக்கு கின்னி கோழியெல்லாம் கிடக்கனால இந்த சின்ன கோழியெல்லாம் நிறைய கொத்தி வாங்கியிருக்கு. அதனால தான் நம்ம வந்து மற்ற கோழி கூட வந்து வெளியே விடாதது. இதில் எப்படி கிடக்குன்னு நல்ல மண்ணெல்லாம் கிடந்து புதுசாக கிடந்தாலும் நல்லா உள்ளே எப்பவும் கூட்டுக்குள்ளே அடைச்சி போட்டிருக்குது. நீ வெளியே திறந்து விட்டோன்னா இதாகிடுது. அந்த ஒரு கோழி மட்டும் ஃபுல்லாகவே உள்ளே கிடந்து சவுண்டு போட்டுட்டு கிடக்கு. இது வந்து கரெக்டாக 2 மாதம் ஆயிருக்கு இப்போ நமக்கு. அதாவது 60 நாள், 60 நாளில் வந்து இந்த ஸ்டேஜில் தான் கிடக்கு. நம்ம வாத்து வந்து அது அடுத்த வீடியோவில் போனேன். அது வந்து 2 மாசத்துல வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வளர்ந்தாச்சு. அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு வளர்த்தி மாரி வந்துட்டுருக்கு. இது வந்து விந்தி இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா அழகு போல் வந்திருக்கு. உள்ளே கிடந்து இன்னும் சவுண்ட் அது போட்டுகிட்டே தான் இருக்குது. வெளியே வர்றதுக்கு அதுக்கு இஷ்டமே இல்லை போல் இருக்குது. ஒருக்க கொத்து வாங்கினால ஃபுல்லாக அப்படி தான் கிடக்கு உள்ள. என்ன பற்றியில் எப்படி மண்ணெல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் தனி தனியாக போய் மண் பாருங்க எப்படி கிடக்குன்னு. ஒரு குண்டே தோண்டி போட்டிருக்கு. எல்லாம் பெருசுக்கிட்ட சொகுசா போய் படுத்தாச்சு. எனக்கு புது மண்ணு கண்ட உடனே அப்படியே அதுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது. இது கூட்டுக்குள்ளே பார்த்துக்கு முன்னாடி ஒரு வழி ஆயிரும் போல இருக்குது. கூட்டுக்குள்ளே போது மாதிரி ஒரு கோழிக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. விந்தியாக இற வச்ச உடனே அப்படியே அழகு போல் போகும். என்ன பாருங்க, ஒன்று வந்து எல்லாம் கூட்டுக்குள்ளே அடைச்சிட்டு இப்போ கூடு போட்ட வேண்டியது. இனிமேல் அடுத்தது திருப்பி இன்னைக்கு காலையில் கிளைமேட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கலர் மாதிரி வச்சு தர என்ன சூரியன் உதிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. அதனால் இனிமேல் கூடை போட்டுட்டு இனிமேல் கோழியை உள்ளே போட்டுற வேண்டியதான். இனிமேல் வெயில் டைமு தான் இனிமேல் திறந்து விடணும். Okay friends, bye.